வணக்கம் மக்களே. ஐந்து உலர்பழங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. நிறைய டைம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், உலர் பழங்களை சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நீங்கள் வந்து தனித்தனியாக பார்த்துருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு பதிவில் நான் ஐந்து உலர் பழங்களில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு சொல்ல போகிறேன். அதை தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. வாங்க அதை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ உலர் பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா இனிப்புகள், ஸ்மூத்தி வகைகள், ஓட்மில்கள் இது மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து தயாரிக்க பயன்படுது. உலர்ந்த பழங்களை சாப்பிட்றது அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டாலும் அதை நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. உலர்ந்த பழங்கள் எல்லாமே அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்டவை என்றாலும் சில பழங்கள் வந்து நன்மைகளுடன் ஆற்றலும் அளிக்குது. அதை அப்படியே சாப்பிடலாம் என்றாலும் சிறந்த முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஊற வைத்து சாப்பிட வேணும். இந்த மாதிரி திராட்சையாக இருக்கட்டும், அத்தி பழமாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் இரவே தண்ணீரில் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்த உடனே குடித்தா போதும். நான் சொல்கிறேன் பாருங்கள் என்னென்ன எடுத்துக்கணும். உலர் திராட்சை எடுத்துக்கலாம், அப்புறம் அத்தி பழம் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பேரிச்சம்பழம் எடுத்துக்கலாம், பாதாம், முந்திரி. ஸோ பாதாமில் வைட்டமின் இ, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்ற அத்தியாவசியமான எண்ணெய்கள் நிறைந்திருக்கு. பாதாம் வந்து சிறந்த உலர்ந்த பழங்களில் ஒன்று. பலரும் பாதாமை பச்சையாகவோ இல்லைன்னா வறுத்து சாப்பிடுவாங்க. சருமத்தை ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் வந்து பாதாம் பயன்படுது. ஸோ அது மட்டும் கிடையாது, வால்நட் இரும்பல் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லேருந்து உங்களை விடுவிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா வால்நட். ஸோ வால்நட் மனதை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். இந்த உலர் பழத்தில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், புரதங்கள், தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் இருக்குது. வால்நட்டில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்பு அமிலங்களுடைய அளவும் உடல் எடையை வந்து குறைக்க உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆரோக்கியமாக எடுத்துக்கொள்ள இந்த வால்நட்டை தினமும் எடுத்துக்கொள்ளலாம். எனினும் பால் அல்லது சுத்தமான தண்ணீரில் ஊற வைத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஊற வைத்த கருப்பு திராட்சை மலச்சிக்கலிருந்து உங்களை வந்து பாதுகாக்கும். நிபுணர்கள் திராட்சைகளை இரவில் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் எழுந்ததும் அதை சாப்பிட வந்து பரிந்துரைப்பாங்க. இதன் மூலம் குடல் இயக்கம் சீராக உதவுது. மேலும் ஊற வைத்த திராட்சை சாப்பிடும்போது சில உணவுகளில் பார்த்திங்கன்னா அமிலத்தன்மை வந்து குணப்படுத்தக்கூடிய பிரச்சனைகளும் சரி, மலச்சிக்கல் இருப்பவர்களும் சரி, இந்த திராட்சையை ஊற வைத்து மறுநாள் காலையில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் சொன்னல, அத்திப்பழம்.
அத்திப்பழம் சுவையான உலர்பழம். இவை நார் சத்து நிறைந்தவை என்பதனால உணவுக்கு ஆற்றலை சேர்க்குது. உண்மையாலே கொழுப்பு மற்றும் சீரான அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரை இல்லாமல் உள்ள ஒரு பயனுள்ள உலர்பழம். எனினும் இந்த ஊற வைத்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கோளாறுகள் அனைத்தும் போக்கும். ஊட்ட சக்திகள் மற்றும் எரிசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பேரிச்சம்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின்கள், தாதுக்கள் இதெல்லாம் நிறைஞ்சு காணப்படுறதுனால நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கலாம். நரம்பு மண்டலத்தை மேம்படுத்தக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே ஆரோக்கியங்கள் அடங்கியிருக்கு. எனவே மக்களே, நான் இந்த ஒரு பதிவில் சொன்ன விஷயங்கள் பாதாமாக இருக்கட்டும், அத்திப்பழமாக இருக்கட்டும், பேரிச்சம்பழமாக இருக்கட்டும், திராட்சையாக இருக்கட்டும், ஊற வைத்து சாப்பிடுங்க. பாலில் ஊற வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா தண்ணீரில் கூட நீங்கள் ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை மட்டுமே குடித்தாலே போதும். எவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றதப்போ நம்ம தொடர்ந்து எடுத்துக்கலாம்ல. ஸோ ஒரு ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு வால்நட் எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து திராட்சை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து கம்பைன் பண்ணி எடுத்துக்கலாம். ஆரோக்கியமாக இருக்கலாம். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.